50லும் ஆசை வரும். இந்த காணொலி தொகுப்பை நான் வெளியிட்டதுக்கு பிறகு எனக்கு வந்த விசாரணைகள் பல. அதிலும் குறிப்பாக பெண்கள். நேற்று ஒரு பெண் எனக்கு பேசினாங்க அலைபேசியில் அழைச்சு, நடுத்தர வயது கொண்ட ஒரு பெண். அவங்க என்னை பார்த்து கேட்ட கேள்வி என்ன அப்படின்னா, அது எப்படிங்க 50 வயசுக்கு மேலே ஆசை வரும் அப்படின்னு கேட்டாங்க. எனக்கு ஒரு விஷயம் புரியல. 50 வயதுக்கு மேலே ஆசை வரக்கூடாதா? இல்லை வந்தால் அது மிகப்பெரிய கொடுமையான தவறான செயலா? அதுக்கு என்ன காரணம்? அதை முதல்ல நாம தெரிஞ்சுக்கணும். ஏன்னா இப்ப நாம செய்துகிட்டு இருக்கிற செயல்பாடெல்லாம் எப்படி இருக்கு அப்படின்னா, 50 வயதுக்கு மேல் ஒரு மனிதனுக்கு ஆசை வந்தால், பொன்னாசை, பெண்ணாசை, மண்ணாசை, எந்த ஆசை வந்தாலும் சரி, ஆசை என்று வந்தால் அவன் மனதை கொலை செய்து விட்டு மீதம் இருக்கக்கூடிய காலத்தில் உடலோடு வெறும் நடைபிணமாக மட்டுமே வாழணுமா? அது சாத்தியமா? இந்த நிலையில் நீங்கள் எப்படி இறையை நோக்கி செல்வீர்கள்? இந்த சந்தேகம் எனக்கு இருக்குங்க. இப்ப நான் கேட்கறது என்ன அப்படின்னா, போகம் இல்லாமல் யோகம் எப்படி சித்திக்கும்? உயிர் சக்தியும் உயிர் சக்தியும் இணைதல் போகம், உயிர் சக்தியும் இறை சக்தியும் இணைதல் யோகம். அப்ப போகமே யோகம். போகம் சித்தித்தால் மட்டுமே யோகம் சித்தமாகும். இறைவனே தன்னுடைய லீலைகளில் இதை தெளிவுபடுத்தியிருக்கின்றான். அப்படி இருக்கும் பொழுது அதை பின்பற்றி இறைநிலை அடைய விரும்புகின்ற நாம் இது போன்று வயதினை காரணம் காட்டி மனதை கொன்று நடைபிணமாக வாழ வேண்டுமா? சொல்லுங்க நீங்களே. இது என்ன விதமான கலாச்சார பழக்கம்னு எனக்கு தெரியல. சனாதன தர்மத்துல இப்படிதான் சொல்லப்பட்டிருக்கா? இல்லையே. இறைநிலையை அடையறதுக்கு இல்லறம் தேவை, அந்த இல்லறம் நல்லறமாக வேண்டும், அப்படிதானே சொல்லப்பட்டிருக்கு. அப்படி இருக்கும் பொழுது 50ஆக இருந்தால் என்ன, 500ஆக இருந்தால் என்ன? போகத்தை யோகமாக மாற்றிடும் கலையை கற்றிட வாருங்கள் என்று இந்த காணொளி மூலம் உங்கள் அனைவரையும் அழைக்கின்றேன். இதற்காக வடிவமைக்கப்பட்ட 10 விதமான பாடத்திட்டங்களும் 3 விதமான செயல்முறை பயிற்சிகளையும் நான் உருவாக்கி வச்சிருக்கேன். முழுமையாக இதனை கற்று என்னிடம் பெற்று நீங்கள் உங்கள் இல்லத்தில் முயற்சித்து பயிற்சி செய்யுங்கள். இறைநிலை நிச்சயமாக சிந்திக்கும். ஆமாங்க, வயது எதுவானாலும் சரி, தாத்தா ஓஷோ சொன்ன மாதிரி காமத்தில் இருந்துதான் கடவுள். வாங்க என்னன்னு பார்த்து பழகுவோம்.